இந்த சபைக்கு பணிவான வணக்கம். நான் தாங்க சின்னம்ம நாடி செல்லி. என்னைய புருஷ செல்லமா குக்கு பித்தல செல்லின்னு கூப்பிடுவாங்க.
எதுக்கு வாங்கிட்டு இங்கே குத்துறதுக்கா?
யாருக்கிட்ட தான் போறது?
அட பேச்சு துணைக்கு ஒரு நாய்க்கு ஒருத்தர் வருவார் பாருங்க. போ ஆ நாய்க்கு ஊர் நாய்க்கு ஆ ஊர் பூரா ஒரு ஆள் கூட பாக்கி இல்ல.
நாய்க்கிறா? ஊர்த்தனேவா? கடவுளை நாயுடு ஈகதை போக. கடவுளை கந்தையா.
கை போடக்கூடாது. நீ மட்டும் அவர் கை காட்டாத.
ஓ என்னங்க எல்லாம் காலாமுலான்ட்டு ஆடுது.
முன்னே வருவது முன்னே, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதுதான் கேதி.
அஞ்சு வருஷம் எதுக்கு போறீங்க? ஐயோ எல்லாமே ஆடுனே.
கோமாட்டு தூரம் அந்த பக்கம் இடம் கிடக்குது. ஒத்துதான் வந்து ஒண்ணு கூடணுமா? நாய் கரண கம்பத்தை பார்த்தோன்னே காலை தூக்குமே அந்த மாதிரி.
சரி. ஓ ஓ ஓ ஓ ఏమాడుతల్లాది నాయనకి ఏమి నొక్కాడాడుతల్లాది. ఓ ఇళ్ళదా వండితే ఎల్లదా పన్నం.
ஏய், எவனவன் சோழகாட்டுல பீ மேல்றவன் வந்து நான் சூத்த வெட்டி விடுவேன். ஏய், எவனவன் குச்சி காட்டுல வேலை விடுறவன்?
இல்லையா?
ஆ
ஐயோ ஒங்கி சுத்த அல்லே తెలుసునే.
சரி, தூரத்துல யாரோ ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் பேசுறாதாவது என்ன ஏதுன்னு தெரியும். கூப்பிட்டு பார்க்கலாமா? ஐயோ வீணு மூத்துனே சரியாதே.
ఆ మూతి இருந்தா நான் சொல்றா
ஓ சமாய் ఏమి కప్పకాయనా?
ఏమే తీసే
ఆడంగప్ప సామి.
కప్పకాయ దాని వచ్చాము, వెండకాయ కత్తిరికాయ వచ్చిన తిరిగి వాళ్ళు తిని కత్తులు వేసారు.
ఓ నాకిరే
போ போ, இட்டிக்கு சுட்டாலும் சுண்டாரு போ, போடு சப்போ.
அந்த பக்கம் தொடர்ந்து விடுங்க. ஓ நகிர
போகல, காசு கீசு வேணும்னா வீட்டுல பணிகாரி பாப்பா வாங்கிக்கோ.
பனி ஐயாயிரம்.
பணிகாரி வீட்டுல இருக்க பாப்பா வாங்கிக்கோ.
அப்படியா?
அந்த கரார் பண்ணது.
ஏங்க ஏனுங்க நாக்கிர ஏனுங்க பண்ணாடியே உங்களுக்கு தாங்க.
ஓய், என்னதெல்லாம் முடியாத தேள் கடிச்சு பிடிச்சி ரொம்ப
எல்லாம் அழுகி போச்சு, தலை பூரா கருத்து போய் அழுகி போச்சு.
செம்மி கலர் நாய் போகிறாங்க.
இன்னைக்கோ நாளைக்கோ இருக்குது உழுவுறது அதுவே.
அப்படியா? ஏங்க அது இல்லைங்க, உங்களை தாங்கன்னு கூப்பிட்டேன்.
என்னதெல்லாம் ஏன் என்ன வேணும் புள்ள?
ஆமா, யார தொலைவுறீங்க, என்ன சமாச்சாரம்? நான் கூப்பிடுறது கூட தெரியாம.
நானா நம்ம காட்டுக்கு பண்ணைத்துக்கு ஒரு வரல சின்ன, அந்த சின்ன பொண்டாட்டி கடைசி ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் நம்ம.
ஓ ஆமா, யார்? அட அவ பேரு கூட குக்கு பித்தல செல்லி.
ஆ, அதே பித்துல தான்,
ஏங்க
அதே க பித்துல தான்.
சின்ன பொண்டாட்டி செல்லி வேற யாரும் இல்ல.
அப்புறம்
நீங்க அவளை முன்ன பின்ன பாத்துருக்கீங்களா?
ஐயோ, நான் முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கலையே.
சின்ன பொண்டாட்டி செல்லி நான் தான். ஏன் செலகை இப்ப கொண்டாடு? ஏங்க உன்னோட சச்சி போன நடத்தல. ஏங்க நாக்கீர ஏமான்னு சொல்லாதே.
நீயா?
நான் தாங்க.
ஆமா, என்னாச்சு?
ஏன் என்னாச்சு?
இவ்வளவு நேரம் நல்லா தான் கலாமுலாம் ஆடிட்டு இருந்தது. ஏன் நல்லாதான் இருந்தாரு.
ஆமா
காலையில அஞ்சு மணிக்கு பால் பீச்சு கொண்டு போனாரு.
ஆமா, எல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு கலக்குறாரு.
போகும்போ
என்ன ஆச்சு பாவம்?
அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாரு.
ஆ
காலையில பால் பீச்சு விட்டு டிவிசி பிப்டில வச்சு கொண்டு போனாரு பாருங்க எக்ஸல்ல.
சரி
போகும்போது ஒரு அரை கட்டிங் போத வேற காலங்காத்தாலைய நிதானம் தெரியாம கொண்டு போய் வண்டி கீழே விட்டு பின்னாடி பால் பால் வண்டி வந்தது ஆட்டோ.
ஆ சரி, காலங்காத்தாலையாவா? ஆ ஆ
அந்த வண்டி இவன் மேல ஏறி இடுப்பு மேல ஏறி அந்த ஒண்ணு கூட நரம்பு இருக்குது பாருங்க முன்னாடி, அது நசுங்கி போச்சு.
சரி. ஆமா. ஐயோ
அப்புறம் கொண்டு போய் சேலம் ஜிஹெச்ல சேர்த்து ஒரு மாசம் வச்சிருந்த ஒரு பத்து நாள் வச்சிருந்தான்.
சேர்த்தி. ஆ
அப்புறம் அதுக்குள்ள எல்லாம் சரி பண்றதுக்குள்ள பாதியிலேயே புடிங்கிட்டு ஓடி வந்துட்டா தாயலி.
அடப்பாவத்தை.
அதனாலதான் ஒண்ணு கூடுறதா இருந்தா அப்படி உசுறு போய் உசுறு வந்துருது.
ஐயோ, கல்யாணம் ஆகி போச்சா?
எதுக்கு கல்யாணம் ஆகுது இவனுக்கு?
ஏன்?
அந்த ஒண்ணு கூட நரம்பே நசுங்கி போச்சு, குஞ்சில வேற தேள் கடிச்சிருச்சு. இவனுக்கு பிள்ளை கொடுத்துட்டு ஆறு தொந்தரவு படுறது.
நிஜமாவா?
சத்தியமா இருக்குது, கூத்துக்காக தமாசுக்கெல்லாம் சொல்லல.
ஏங்க இது காமெடிக்குன்னு சொல்றீங்களா இல்ல?
உண்மையாலுமே கோமாளிக்கு குஞ்சில தேள் கடிச்சிருக்குது. சந்தேகமா இருந்தா காட்ட சொல்லு, அடையாளம் கூட இருக்குது.